வணக்கம் அன்பானவர்களே, இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் வழக்கமாக நம்ம சேனலில் வர வீடியோலேருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு டாபிக்னு தம்ப்நெயில பார்த்தே புரிஞ்சிருப்பீங்க. ஆனால் இப்போ சமுதாயத்தில் நிலவர சூழ்நிலைக்கு இது மாதிரி விஷயங்களை டிஸ்கஸ் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம்னு தோணுச்சுங்க. அதனால தான் இந்த வீடியோவை தயார் பண்ணேன். தற்கொலை இந்த வார்த்தையை ஆராய்ச்சி பண்ணாலே உங்களுக்கு புரியும். தன்னைத்தானே அழிச்சுக்கிற தற்கொலையும் ஒரு வகையான கொலை தான், தண்டனைக்குரிய குற்றம்தானு. நம்மளை சுற்றி நமக்கு பிடிக்காதவங்க, நம்மளை முன்னேற விடாமல் தடுக்கிறவங்க, நம்மளை கஷ்டப்படுத்தி பார்க்குறவங்கன்னு நிறைய பேர் இருக்காங்க. அத்தனை பேரையும் நம்ம கொலையாங்க பண்ணுறோம். ஏன்னா ஒரு உயிரை எடுக்கிறது மிகப்பெரிய பாவம், தண்டனைக்குரிய குற்றம்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த குற்றத்தை தனக்குத்தானே யாராவது செஞ்சுப்பாங்களாங்க? கடவுள் நம்ம ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு காரணத்துக்காக தான் உயிர் கொடுத்து இந்த உலகத்துக்கு அனுப்பி வச்சிருக்காருங்க. நம்ம மூலமா இந்த உலகத்துல ஏதோ ஒரு மாற்றத்தை அவர் கொண்டு வர விரும்புறாரு. ஸோ அந்த குறிக்கோளை நோக்கி நம்ம பயணிக்கும் போது பாதையில ஏற்படுற தடைகள் காரணமா அந்த குறிக்கோளை முடிக்காமே பாதியிலே உயிரை மாச்சிக்கிறது அந்த கடவுளுக்கே நம்ம பண்ற துரோகம் இல்லைங்களா? ஸோ நம்மளை சுத்தி இருக்கிறவங்களையும் நம்மளை படைச்ச அந்த கடவுளையும் கஷ்டப்படுத்துற ஒரு பாவத்தை எந்த ஒரு காரணத்துக்காகவும் நம்ம பண்ணக்கூடாதுங்க. வாழ்க்கையில ஏற்படுற தோல்வி பயந்தாங்க ஒருத்தங்களை தற்கொலைக்கு தூண்டுது. படிப்புல தோத்து போயிடுவோமா, வேலையில தோத்து போயிடுவோமா, இல்ல வாழ்க்கையில தோத்து போயிடுவோமா, இப்படி ஏதோ ஒரு பயம் அவங்களுக்குள்ள இருந்து தற்கொலை பண்ணிக்க தூண்டுதலா அமையுது. நீங்க வாழ்க்கையில தோத்து போறதுக்கு ஒரே ஒரு காரணம் தாங்க இருக்கும், அது தோத்து போயிடுவோமோ அப்படிங்கிற பயந்தாங்க. தோல்விகள் உங்களை துரத்தும் போது வாழ்க்கையில ரெண்டு முடிவு எடுக்கலாங்க. ஒன்று, நீங்க வெற்றியை நோக்கி ஓடலாம், இல்லைன்னா வாழ்க்கையுடைய எல்லையை நோக்கி ஓடலாங்க. இந்த ரெண்டுல எதுங்க சரியான முடிவு? வெற்றி உங்களுக்காக காத்துட்டு இருக்கும்போது வெற்றியை நோக்கி ஓடுறது தானேங்க சரியான முடிவு. கடவுள் நம்ம யாரையும் வாழ்க்கையில தோத்து போறதுக்காக படைக்கலைங்க, வாழ்க்கையில வெற்றி பெறதுக்காக தான் படைச்சிருக்காரு. ஆனா அந்த வெற்றி எப்போ, எப்படி, எந்த துறையில கிடைக்குங்கிறது மட்டும்தாங்க வித்தியாசப்படுது. ஒரு சிலருக்கு அந்த வெற்றி பதினெட்டு வயசுலேயே கிடைக்கலாம், ஒரு சிலருக்கு அந்த வெற்றி நாற்பது வயதுல கிடைக்கலாம், ஒரு சிலருக்கு ஏன் அறுபது வயசுல கூட கிடைக்கலாம். ஒருத்தருக்கு பதினெட்டு வயசுல கிடைச்ச வெற்றி நாற்பது வயசாகியும் எனக்கு இன்னமும் கிடைக்கலையேன்னு நினைச்சிட்டு பாதியிலேயே விட்டுட்டு போறது ஒலிம்பிக் போட்டியில ஓடி முதல்ல வந்து தங்கப்பதக்கம் வாங்க போற நேரத்துல நான் இந்த கேம்ல பார்ட்டிசிபேட் பண்ணலன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போறதுக்கு சமங்க. நம்மள பல பேர் விரும்பி சாப்பிடக்கூடிய கேஎஃப்சியுடைய ஓனரான சாண்டருக்கே அந்த வெற்றி ஐம்பது வயதை தாண்டின பிறகுதாங்க கிடைச்சது. ஏன் நம்ம அனைவராலும் போற்றப்படுற புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் அவருடைய நாற்பது வயது தாண்டின பிறகுதான் மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சாரு. நீங்க இப்ப என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு புரியுதுங்க. அதெல்லாம் சரி, அட்வைஸ் பண்றது ரொம்ப ஈஸி, நாங்க படுற கஷ்டம் பட்டு பார்த்தா தானே தெரியும்னு. பலமுறை தற்கொலை எண்ணங்கள்ல இருந்து மீண்டு வந்து இன்னைக்கு ஒரு வெற்றியாளரா உங்க முன்னாடி நின்றுட்டு இருக்கேங்க. ஸோ இந்த டாப்பிக்கை பத்தி பேச எல்லா தகுதியும் எனக்கு இருக்குன்னு நம்புறேங்க. நான் இப்போ உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்றேங்க. ஒருத்தர் ரெண்டு வகையான செடிகளை வளர்த்துட்டு இருக்காரு. ஒன்று ஃபென் வகையை சேர்ந்தது, இன்னொன்று மூங்கில் மரம். ரெண்டு செடிகளுக்கும் ஒரே மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா பார்த்துக்கிறாருங்க. அந்த ஃபென் செடி கொஞ்ச நாள்லயே துளிர் விட்டு வளர ஆரம்பிக்குது.
ஆனா அந்த மூங்கில்ல இருந்து நாலு வருஷமாகியும் எந்த வளர்ச்சியும் இல்லைங்க. ஒரு கட்டத்துல இதுக்கு மேல இதுக்கு தண்ணி ஊத்தி பிரயோஜனமே இல்லைன்னு கூட நினைக்க ஆரம்பிக்கிறாரு. ஆனா ஒரு சில நாட்கள்லயே அந்த மூங்கில இருந்து துளிர் விட ஆரம்பிக்குதுங்க. ஆறு மாசத்திலேயே எண்பது அடி உயரத்துக்கு வளர்ந்து நிக்குது. ஸோ இந்த இடைப்பட்ட காலத்துல அந்த மூங்கில் செடி வளராம இல்லைங்க. ஆழமா நிலத்துக்கடியில வேர் ஊன்றி வளர்ந்துட்டு இருந்திருக்குங்க. இதே மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையும் சில சமயத்துல வெற்றிக்கான ப்ராசஸ் நம்ம கண்ணுக்கு இன்விசிபிளா, அதாவது கண்ணுக்கு தெரியாம இருக்கலாங்க. ஆனா நம்ம பொறுமையோட காத்துட்டு இருந்தோம்னா அந்த வெற்றி கண்டிப்பா ஒரு கட்டத்துல நம்மளை வந்து சேரும். இதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க. ஒவ்வொரு முறை நம்ம நாட்டில் தற்கொலை நிகழும்போதும் அதுக்கான மீடியா கவரேஜ் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குங்க. அதை பற்றின டிஸ்கஷன் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்காவது சோஷியல் மீடியாவில் போயிட்டு இருக்கும். அதுலேயும் அப்படி ஒரு தவறான முடிவெடுத்தவங்களை தேவதையாகவும் கடவுளாகவும் வர்ணிப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கையில ஏற்படுற கஷ்டங்களை எதிர்கொள்ள தைரியம் இல்லாமல் உயிரை எடுத்துக்கிறவங்க உயர்ந்தவங்கன்னா, வாழ்க்கையில கஷ்டங்களை எதிர்கொண்டு என்னைக்காவது ஒரு நாள் முன்னுக்கு வருவோம்னு நம்பிக்கையோடு இருக்கிறவங்க பத்து மடங்கு உயர்ந்தவங்க. உங்களில் எத்தனை பேருக்கு யோகேஸ்வரியை தெரியுங்க? நிறைய பேர் தெரியாதுன்னு தான் பதில் சொல்வீங்க. உங்களில் எத்தனை பேருக்கு ரித்னியாவை தெரியும்? நிறைய பேர் தெரியும்னு பதில் சொல்வீங்க. நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த யோகேஸ்வரி கவர்மெண்ட் ஸ்கூலில் தாங்க படித்தாங்க. ஆனால் தனக்கு இருந்த அத்தனை தடைகளையும் தகர்த்தெறிஞ்சு இன்னைக்கு ஐஐடி பாம்பேல படிக்க போகிறாங்க. ஆனால் இந்த பொண்ணை பற்றின நியூஸ் எத்தனை சேனலில் வந்தது? அப்படியே வந்திருந்தாலும் எத்தனை நாளைக்கு வந்ததுங்க? அதே சமயம் ரித்தன்யா பற்றின நியூஸ் இன்னளவுக்கும் சேனல்ஸில் வந்துட்டே தாங்க இருக்குது. நான் இந்த ரெண்டு பொண்ணுங்களையும் கம்பேர் பண்ணலைங்க. ரெண்டு பொண்ணுங்களும் மாதவம் புரிஞ்சதுனால இந்த மண்ணுக்கு வந்த தேவதைகள் தான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதுலேயும் ரித்தன்யாவுடைய மழையில கலந்த அந்த சிரிப்பு கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட நிம்மதி கொடுக்குங்க. அப்படி ஒரு பொண்ணை நம்ம இழந்தது ஒரு மிகப்பெரிய துரதிர்ஷ்டம். அதில் எந்த சந்தேகமும் இல்லைங்க. ஆனால் அடிக்கடி சூசைட் பற்றின நியூஸ் சோஷியல் மீடியாவிலையோ இல்லைன்னா டிவிலேயோ வரும்போது அது நம்ம இறந்து போய் நம்மளை கஷ்டப்படுத்துகிறவங்கள பழி வாங்குறதுக்கான ஒரு வழிமுறைனோ இல்லைன்னா நம்ம பக்கத்தில் இருக்கிற நியாயத்தை வெளிப்படுத்துறதுக்கான வழிமுறைனோ யாரும் நினச்சிடக்கூடாதுங்க. ஒருத்தங்களுக்கு தன்னை சுற்றி இருக்கிற பிரச்சனை தன்னால் சமாளிக்கவே முடியாதுங்கிற பயம் ஏற்படும் போது தாங்க சூசைட் எண்ணம் எட்டி பார்க்கும். ஸோ யாருமே தன்னுடைய உயிரை எடுக்க எளிதில் முடிவு எடுக்க மாட்டாங்க. அவங்கள சுற்றி இருக்கிற பிரச்சனைகளும் சூழ்நிலைகளும் தான் அந்த முடிவை எடுக்க அவங்கள தூண்டுங்க. ஆனால் ஒரு நிமிஷம் இந்த பிரச்சனையை என்னால் சமாளிக்க முடியுங்கிற தைரியம் அவங்க மனசில் எட்டி பார்த்தா கண்டிப்பாக அந்த தற்கொலை எண்ணத்துலேருந்து அவங்களால வெளியே வர முடியுங்க. நம்ம நினைக்கிற மாதிரி தற்கொலைங்கிறது நம்மளை கஷ்டப்படுத்துகிறவங்களுக்கு கொடுக்குற தண்டனை இல்லைங்க. நம்ம மேலே உயிரையே வச்சிருக்கிறவங்களுக்கு நம்ம கொடுக்குற தண்டனைங்க. நம்மளை கஷ்டப்படுத்தி பார்க்குறவங்களுக்கு நம்ம இருந்தாலும் இல்லைனாலும் ஒன்று தாங்க. அது அவங்க வாழ்க்கையில் எந்த மாற்றத்தையும் கொண்டு வர போகிறதில்ல. ஆனால் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, நீங்கள் இல்லைன்னா உங்கள் அன்பான அப்பா அம்மா இல்லைன்னா உங்கள் குழந்தைங்க என்ன ஆவாங்க? கஷ்டப்பட போகிறதெல்லாம் அவங்க மட்டும்தாங்க. அதை யோசிச்சாலே தற்கொலை எண்ணம் உங்களை விட்டு ஓடி போயிடுங்க.
மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்யணும்னு சொல்லுவாங்க. அப்படி தவம் புரிஞ்சதுனால பிறந்தவங்க தான் நம்ம அத்தனை பேரும். இந்த உலகத்துக்கு ஒரு உயிரை கொண்டு வரவங்க நம்ம. நம்மளே நம்ம உயிரை எடுத்துக்கிறது எந்த வகையிலங்க நியாயம்? ஸோ உங்களால் மேனேஜ் பண்ணவே முடியாதுன்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு கஷ்டமான சூழலில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா நான் இப்போ சொல்ல போகிற விஷயங்களை நீங்கள் பண்ணுங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படுங்க. நீங்கள் முதல்ல பண்ண வேண்டிய விஷயம், கடவுள்கிட்டயோ யூனிவர்ஸ்கிட்டயோ உங்களை முழுமையாக ஒப்படைக்கணுங்க. இந்த சமயத்தில் நான் லா ஆஃப் அட்ராக்ஷன் டெக்னிக்கை பயன்படுத்துகிறேன்னு நீங்கள் இறங்குனீங்கன்னா அதனால எந்த யூஸும் இருக்காது. அதனால் ப்ரே பண்ணும்போதோ இல்லைன்னா அமைதியாக இருக்கும்போதோ கடவுள்கிட்டயோ யூனிவர்ஸ்கிட்டயோ என் வாழ்க்கையை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், என்ன வழி நடத்துங்கன்னு அடிக்கடி சொல்ல ஆரம்பிங்க. எப்போல்லாம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் உங்களுக்கு பிடிச்ச ஒரு நபர்கிட்ட பேசுங்க. ஒருவேளை அந்த நபர் அவைலபிளாக இல்லைன்னா மியூசிக் கேளுங்க, இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச படம் பாருங்க. அடுத்ததாக இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும்னு அடிக்கடி உங்கள் மனசுக்குள்ளே சொல்லிக்கோங்க. அதுக்கு அர்த்தம் விரைவில் இந்த கஷ்டமான சூழ்நிலையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க, உங்களுக்கு ஒரு மிக சிறந்த வாழ்க்கை காத்துட்டு இருக்குங்கிறது தான். முக்கியமாக தூங்க போகும்போது நெகட்டிவ் தாட்ஸ் உங்கள் மனசில் எட்டி பார்க்காத மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு மியூசிக்கை கேட்டுக்கிட்டே தூங்கலாங்க. அப்படி இல்லையா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கையை கற்பனை பண்ணிக்கிட்டே தூங்கலாம். ஒருவேளை குடும்பத்தில் ஏற்படுற சண்டை சச்சரவுகள் உங்களை தற்கொலைக்கு தூண்டிச்சுன்னா கொஞ்ச நாள் அந்த சண்டை சச்சரவுகளை தள்ளி வைங்க. நம்ம தொடர்ந்து ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால எதுவுமே மாறப்போறது இல்லைங்க. அது பிரச்சனையை வளர்த்துக்கிட்டு தான் போகும். ஸோ அந்த பிரச்சனையை பற்றி பெருசாக டிஸ்கஸ் பண்ணாமல் கொஞ்ச நாள் தள்ளி போடுறது பெட்டருங்க. உங்கள் குழந்தைகள் விரும்பி படிக்கிற ஹாரி பாட்டர் புக்கை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த புத்தகத்தை எழுதின லேடி கூட தற்கொலை எண்ணத்திலிருந்து மீண்டு வந்தவங்க தான். அன்னைக்கு அவங்க தற்கொலை பண்ணியிருந்தா இன்னைக்கு அவங்க ஒரு மிகப்பெரிய வெற்றியாளராக இருந்திருக்க மாட்டாங்கங்க. நீங்களும் ஒரு மிகப்பெரிய வெற்றியாளராக மாறுறதுக்கு பிறந்தவங்க தாங்க. அந்த வெற்றியை நீங்கள் அடையிற வரைக்கும் எந்த ஒரு காரணத்துக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க. தொடர்ந்து முயற்சி செய்துட்டே இருங்க. ஒரு நாள் வெற்றி அடைவீங்க. அந்த வெற்றியை பார்த்து உங்கள் எதிரிகள் புறமுதுகிட்டு ஓடி போவாங்க. நிம்மதியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, நம்பிக்கையாக இருங்க. ஏன்னா நீங்கள் கடவுளுடைய மிகச்சிறந்த படைப்பு. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.